சாயாம் சாய் சாய்பாபாவின் நூற்றி எட்டு அஷ்டோத்தக பாராயணம் முப்பதாம் நாள் ஓம் ஸ்ரீ சாயியாக இருந்த அகழ் புகைபவனே போற்றி ஓம் ஸ்ரீ லட்சுமி நாராயணனாக இருந்த அகழ் புகைபவனே போற்றி ஓம் சிவராம கிருஷ்ண மாரதி உருவங்களில் இருந்து அகழ் புகைபவனே போற்றி ஓம் சேசசாயிநாதனே போற்றி ஓம் கோதாவரி தீர்த்தத்தில் வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் இதயங்களில் வசிப்பவனே போற்றி ஓம் எல்லா உயிர்களிடத்திலும் வசிப்பவனே போற்றி ஓம் பூலக வாசியாய் இருந்த அகழ் புகிபவனே போச்சு ஓம் பாவனையுடன் பக்தர்களை உன்னை துதிக்க அகழ் புகிபவனே போச்சு ஓம் இகவா வரம் அழித்து காப்பவனே போற்றி ஓம் காலத்தை நிர்ணயம் செய்பவனே போற்றி ஓம் காலங்காலமாய் உள்ளத்தில் வாசம் வாசம் செய்பவனே போற்றி ஓம் காலத்தின் கோக்கையை மாற்ற அகழ்பவனே போற்றி ஓம் எதிரிகளை அஞ்சு நடுங்கிட வைத்த அகழ்பவனே போற்றி ஓம் அமகத்தன்மையை கொடுத்த அகழ்பவனே போற்றி ஓம் மனதில் உள்ள பயங்களை நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் சகல ஜீவகாசிகளுக்கும் மேலானவனாக எழுந்த அகழ்பவனே போற்றி ஓம் எல்லாவற்றிற்கும் மூலாதாரமாக விளங்குபவனே போற்றி ஓம் ஓம் உன்னை துதிக்கும் பக்தர்கள் இருக்கும் இடத்திலேயே வாசம் செய்பவனே போற்றி ஓம் பக்தர்கள் உறுதியான மனதுடன் உன்னை துதிக்கச் செய்பவனே போற்றி ஓம் உண்டியும் உடையும் கொடுத்து அகில் புகழ்பவனே போச்சிவோம் ஆரோக்கியத்தோடும் நலத்தோடும் உன்னை துதிக்க அகழ்பவனே போச்சு ஓம் தாய்மார்களை சுமங்களிலாக வாழ்ந்திட அகழ் செய்பவனே போற்றி ஓம் நினைத்த காரியம் நிறைவேற அகழ் போற்றி ஓம் மனைவி மக்கள் சுற்றத்தாவுடன் மகிழ்ந்து வாழ புரிபவனே அகழ் ஓம் உலகம் உலகமெல்லாம் நன்றாக எழுந்திட புரிபவனே போற்றி ஓம் ஆபத்தில் இருந்து காத்து அகழ்பவனே ஓம் நல்வழியை காட்டி அகழ்பவனே ஓம் ந நட்கதிக்கு ஏற்ற நல்ல எண்ணங்களை தருபவனே போற்றி எல்லோகையும் அன்போடு அரவணைத்து ஆட்சி கொள்பவனே போற்றி ஓம் பக்தர்களின் பூஜையை மனமுவந்து ஏற்றுக் ஏற்றிக்கொள்பவனே போற்றி ஓம் கண்ணுக்கு தெரியாமல் இருந்து காட்சித்து ரட்சிப்பவனே போற்றி ஓம் எப்போதும் நல்லதே நடத்திட அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தமயமாய் இருக்க அகழ்பவனே போற்றி ஓம் எப்போதும் ஆனந்தத்தையே தந்து அகழ்பவனே போற்றி ஓம் பகமேஸ்வரனாய் இழந்த ஓம் பச்சற்று இருக்க இழக்க போற்றி ஓம் பரமாத்மாவாய் இருந்த இழந்த போற்றி ஓம் ஞான சுகபியாக இழந்த அகழ்பவனே போற்றி ஓம் உலகமெங்கும் பித்தனாக இழந்த போற்றி ஓம் பக்தர்கள் அனைவருக்கும் தாயாகவும் சகோதராகவும் பிதாமகனாகவும் இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அபயம் கொடுத்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களை தன் அகத்தை கொண்டு அகழ்பவனே ஓம் பக்தர்களுக்கு அனுகிரகம் செய்து ஆட்கொள்பவனே போற்றிவோம் சகனமடைந்தவரை காத்து அச்சிப்பவனே போற்றி ஓம் பக்தி செய்வதற்கு உரிய சக்தியை போற்றி ஓம் திடமான சித்தத்துடன் உன்னை வழிபாடு செய்யாத அகழ்பவனே ஓம் உன்னோடு ஐக்கியமாக பூஜி தகழும் வகத்தை தருபவனே போற்றி ஓம் பாவ காரியங்களை செய்யாமல் இருக்க சலனமற்ற மனதுடன் மனதை தந்த அகழ்பவனே போற்றுவோம் இதய கமல வாசனாக இருந்த அகழ் புகழ்பவனே போற்றிவோம் தீமைகளை அழித்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் எப்போதும் பரிசுத்தமான மனதுடன் இழக்க அகழ்பவனே போற்றுவோம் என்னிடம் உள்ள தீய குணங்களை மாற்ற நற்குணங்களை கொடுத்த அகழ்பவனே போற்றி ஓம் நற்குணங்கள் எல்லாவற்றிற்கும் நிலைக்களமாக இருந்த அகழ்பவனே போற்றிவோம் சகுவ வல்லமை பொகுந்தியவனாக இயகுக்கு அகழ்பகவனே போற்றுவோம் வெற்றிக்கு அதிபதியாக இயந்த அகழ்பவனே போற்றுவோம் கெட்ட எண்ணங்களை மனதிலிருந்து அகவே நீக்கி அகழ்பவனே போற்றிவோம் மூலகம் எங்கும் வியாபித்தபவனே போற்றுவோம் தவறு செய்தாலும் மன்னித்து ஆட்கொள்பவனே போற்றி ஓம் உன்னிடம் அசைக்க முடியாத நம்பிக்கையை தந்தக்பவனே போற்றி ஓம் சர்வ சக்திக்கு மூலாதாரணமானவனே போற்றி ஓம் சுந்தர சுகுபனாக இருந்து காட்சி தருபவனே போச்சு ஓம் அழகிய பவித்திரமான கண்களை உடையவகை போற்றி ஓம் எண்ணற்ற உருவங்களால் காட்சி தந்து கட்சிப்பவனே போச்சு ஓம் அகுவாய் இருந்து காத்த அக்பவனே போச்சு ஓம் தெளிவான சிந்தனையை தந்த அகல்பவனே போச்சு ஓம் நட்காகி எங்களுக்கு இருந்த அகல்பவனே போற்றி போச்சு ஓம் எங்கும் நீங்கமாக நிறைந்த அகல்பவனே போற்றி ஓம் மனதினாலும் வாக்கினாலும் நல்லவற்றையே செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன்னிடத்தில் மையல் கொண்டு பூஜை செய்யும் மனதை அகழ்பவனே போற்றி ஓம் நன்மை தீமைகளை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்தை அகழ்பவனே போற்றி ஓம் வகியவர்களுக்கு சகாயம் செய்யும் மனதை அகழ்பவனே போற்றி ஓம் உன்னை அண்டியவர்களை காத்து அச்சிப்பவனே போற்றி ஓம் மலை போல் வகும் துன்பங்களை பனிப்போல் நீக்கி அகழ்பவனே போற்றி ஓம் தீய செயல்களிலிருந்து நற்செயல்கள் செய்ய அகழ்பவனே போற்றி ஓம் உன் நாமாக்களை போ எப்போதும் ஜபிக்கும் வகத்தை பகத்தை போற்றி ஓம் தீர்த்தத்தில் வாசம் செய்த அகழ்பவனே ஓம் வாசுதேவனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அடைக்கலமாக இருப்பவனே போற்றி ஓம் நல்லவைகளை சொல்லும் இடங்களில் வ வாசம் செய்பவனே போற்றி ஓம் உலக நாயகனாய் இழந்த அகழ்பாலிபவனே போச்சு ஓம் பாவத்துடன் உன்னை பாடும் இடங்களில் எல்லாம் வாசம் செய்பவனே போச்சு ஓம் அமிர்தத்தை போன்று இனிமை உடையவனே போற்றி ஓம் சூரியனைப் போல் இருந்து ஒளி தருபவனே போச்சு ஓம் பிரம்மச்சரியத்துடன் உன்னை துதிக்க அகழ்பவனே போற்றி ஓம் சத்திய தர்மங்களை உலகிற்கு பாராயணம் செய்து அகழ்பவனே போற்றி ஓம் சிந்தையெல்லாம் ஈசுவனா இழந்த அகழ்பவனே போச்சு ஓம் சிந்தையெல்லாம் உன்னை துதிப்பாடும் சங்கல்பத்தை அகழ்பவனே போற்றி ஓம் உலகமெங்கும் ஈஸ்வகனாக இழந்த அகல்பவனே போற்றி ஓம் பாகவத பக்தியோடு உன்னை தொதித்திட வகம் அகழ்பவனே போற்றி ஓம் பக்தவச்சலனாக இருந்த அகிழ்பாளிபவனே போற்றி ஓம் நல்லவனாக வாழ்ந்திட அகிபகிபவனே போற்றி ஓம் புருஷருக்கெல்லாம் மகா புருஷனாக எழுந்த அகழ்பவனே போற்றி ஓம் சத்தியத்தின் தத்துவத்தை போதிக்கும் அகளை தகுபவனே போற்றி ஓம் அஞ்ஞானத்தை போக்கி தூய மனதுடன் வழிபாடு செய்திட அகல்பவனே போற்றி ஓம் உன்னை நினைத்து ஆடி பாடி மகிழும் இடங்களில் எல்லாம் வாசம் செய்பவனே போற்றி ஓம் எம்மதமும் சம்மதம் என்ற எண்ணத்தை தந்தகழ்பவனே போற்றி ஓம் தட்சிணாமூர்த்தியாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் வெங்கடேச ரமணனாக இருந்த அகழ்பவனே போற்றி ஓம் பக்தர்களுக்கு அளவிட முடியாத ஆனந்தத்தை தகுபவனே போற்றி ஓம் என்ற மந்திர உச்சரிப்புடன் ஹைஹக நாமத்தை சொல்லும் ஆற்றலை தகுபவனே போற்றி ஓம் சம்சாக பந்தத்திலிருந்து விடுவித்து காத்து ரச்சிப்பவனே போற்றி ஓம் எல்லா வித்தைகளுக்கும் அதிபதியாக இழந்த அகல்பவனை போற்றி ஓம் எப்போதும் தர்ப ஆகண்ய ஈஸ்வரனாக இருந்த அகிழ்பவனே போற்றி ஓம் சகவ மங்களங்களையும் கொடுத்த அகிழ்பவனே போற்றி ஓம் தேவையான வகங்களை எல்லாம் தந்து அகல்பவனை போற்றி ஓம் சமகச சண்மகத்தை தோற்றுவித்து அகழ்பவனே போற்றி ஓம் எல்லோ எல்லோருக்கும் சத்குரு சாய்நாதராக இழந்த அகல்பவனை போற்றி ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ்கி ஜெய் ஓம் சாம்